அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதங்களின் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் இந்த ஆடி கிருத்திகை தான். கிருத்திகை நட்சத்திரத்துல விரதம் இருப்பது எப்படி நல்லதோ அதிலும் ஆடி கிருத்திகையில விரதம் இருந்தா எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். ஆடி மாதம் கிருத்திகையோட வரலாறை நான் சுருக்கமா சொல்லிடுறேன். சிவபெருமானின் அருளால் தோன்றிய முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களால் சீராட்டி வளர்க்கப்பட்டார். அந்த கார்த்திகை பெண்களை கௌரவிக்கும் வகையில் அவர்கள் 6 பேரும் கார்த்திகை நட்சத்திரமாக மாறி அன்றைய தினத்தில் தான் முருகப்பெருமானை வழிபடும் வழக்கம் ஏற்பட்டது. adi kruthikai veratham, நேரம், வழிபாடு, பூஜை செய்யும் முறை, நெய்வேத்தியம் இந்த வீடியோல பாத்துடலாம். வீட்டில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்திற்கும் உடனடி தீர்வு கிடைக்க முருகப்பெருமானையை ஆடி மாத கிருத்திகை அன்று வழிபட்டால் ரொம்ப நன்று. முதலில் வீட்டையும் பூஜை அறையும் முழுமையாக துடைத்து சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு புதியதாக பூக்களை அலங்காரம் செய்து மற்ற தெய்வங்களுக்கும் படத்திற்கு புதியதாக பூக்களை சூட்டி முருகனின் படத்திற்கு முன்பு அரிசி மாவில் 6 கோணம் கோலம் போட்டு பின்பு முருகனின் படத்திற்கு இருபுறமும் நெய் தீபம் ஏற்று பழங்கள் நிவேதனம் வைத்து பூஜை அறையில் அமர்ந்து உணவு நீர் என எதுவும் அருந்தாமல் கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம் படிக்க வேண்டும். விரதத்தை காலையில தொடங்கி அன்றைய நாள் முழுவதும் ஓம் முருகா ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். மாலை 6 மணிக்கு பூஜை அறையில் 6 அகல் தீபங்களை ஏற்றி வைக்க வேண்டும். நட்சத்திரம் கோலம் போட்டு ஓம் சரவண பவ என்ற எழுத்துக்களை எழுதி அந்த நட்சத்திர கோலத்தை சுற்றி மண் அகல் விளக்கு தீபத்தை வைத்து முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப நல்லது. சுத்தமான பசும்பாலில் நாட்டு சர்க்கரை போட்டு நிவேதனமாக வைக்கலாம். இல்லையென்றால் சர்க்கரை பொங்கலும் சமைத்து முருகப்பெருமானுக்கு வழிபடலாம். நம்முடைய வேண்டுதலை முருகப்பெருமானிடம் மனமுருகி சொல்லி கந்தசஷ்டி கவசத்தை உச்சரித்து வழிபட வேண்டும். இறுதியாக முருகனுக்கு தீப தூப ஆராதனை காட்டி பூஜை நிறைவு செய்து பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சி இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு சொல்லுங்க. Thank you. Bye.